ரொம்ப பெருசா கணக்கு கணக்குன்னு பேசுறாங்க. ஆனா நம்ம போக்குவரத்து போலீசார் கணக்கு கேட்டுக்கிறீங்க, அதாங்க ஜீரோ ஆக்சிடென்ட் கணக்கு. அதாவது வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி விபத்தில்லா சென்னையை உருவாக்க ஐ ஆம் ரெஸ்பான்சிபிலிட்டி. அதே போல் நீங்களும் ரெஸ்பான்சிபிலிட்டியா? இப்ப பாத்தீங்கன்னா ஆம்பளைங்க போற கணக்கு இன்றைய கணக்கு, பொம்பளைங்க போற கணக்கு நாளை கணக்கு, பையனுக்கு போற மன கணக்கு, பொண்ணுக்கு போற திருமண கணக்கு, ஏழைக்கு போற நாள் கணக்கு, பணக்காரன் போற பண கணக்கு, அரசியல்வாதி போறது ஓட்டு கணக்கு, கணக்கு போறது நம்பிக்கை கணக்கு, மனுஷன் போறது தப்பு கணக்கு, ஆண்டை போறது பாவம் கணக்கு. ஆனா நம்ம போக்குவரத்து போலீசார் போறது எப்பொழுதும் ஜீரோ கணக்கு. விபத்தில்லா சென்னையை உருவாக்க நான் கேரண்டி, நீங்களும் கேரண்டியா? ஜீரோ ஆக்சிடென்ட் ஆகஸ்ட் இருபத்தி ஆறு டூ த்ரீ.
எழுத்தில்லாத ஆளும் அட எங்களை நம்பி வருவான். அட்ரஸ் இல்லா தெருவும் இந்த ஆட்டோக்காரன் அறிவான். இறக்கமுள்ள மனசுக்காரன்டா, நான் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரன்டா.